Welcome to TNPSC maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போது ப்ரீவியஸ் இயர் மேத்ஸ் டெஸ்ட் பேட்சில் டே நம்பர் 13க்கான மேக்ஸ் எக்ஸ்பிளனேஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எல்லாமே டிஎன்பிஎஸ்சி ஒரிஜினல் கொஸ்டினுக்கான எக்ஸ்பிளனேஷன் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ டாபிக் வைஸாக ப்ரிப்பேர் பண்ண உங்களுக்கு இந்த ஓவரால் டாபிக், அதுவும் முக்கியமாக டிஎன்பிஎஸ்சி ஒரிஜினல் கொஸ்டினே நம்ம ஒரு டெஸ்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணும்போது நல்ல ஒரு கான்ஃபிடன்ட் கிடைக்கும். ஸோ மேக்ஸில் கண்டிப்பாக 25 அவுட் ஆஃப் 25 எடுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் பேட்சில் ஜாயின் பண்ணாதவங்க குயிக்காக அந்த பேட்சில் ஜாயின் பண்ணுங்கள். Previous year maths test batch 60 நாளில் 60 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நம்ம பார்ப்போம். இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதில் ஆல் குரூப் 1 கொஸ்டின்ஸும் நம்ம பார்ப்போம். அதே போல் ஆல் குரூப் 2 கொஸ்டின்ஸும் பார்ப்போம். ஆல் குரூப் 4 கொஸ்டின்ஸும் நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ இது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெரி வெரி லோ காஸ்ட்டில் ரொம்ப குவாலிட்டியான கொஸ்டின்ஸ் நான் கொடுக்குறேன். அதுலேயே 25 கொஸ்டின்ஸ் இருக்குது அப்படின்னா அதில் மோஸ்ட்லி எல்லாமே ஷார்ட்கட் தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபார்முலாஸ் எந்தெந்த கொஸ்டின் ஃபார்முலா நம்ம படிச்சிருக்கணும், எந்தெந்த கொஸ்டின் நம்ம ஷார்ட்கட் மூலயமா ஆன்சர் கண்டுபிடிக்கலாம், இது எல்லாமே தெள்ள தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது வரைக்கும் 12 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக தெளிவாக புரியும். ஓகே, ஒவ்வொரு கொஸ்டினும் நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணுறோம், எந்த ஷார்ட்கட்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கலாம் தெரியும். ஸோ நீங்கள் மேக்ஸில் 25 அவுட் ஆஃப் 25 எடுக்கணும் அப்படின்னா இந்த பேட்சில் குயிக்காக ஜாயின் பண்ணுங்கள். ஸோ ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு நீங்கள் ஜஸ்ட் அமௌண்ட்டை ஜிபே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. அதுக்கப்புறம் உங்களுக்குரிய டெலிகிராம் லிங்க் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவேன். குயிக்காக அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். டே 1லேருந்தே நீங்கள் எல்லா வீடியோஸும் எல்லா கொஸ்டின்ஸும் உங்களால் பார்க்க முடியும். உங்களுக்கு இதுக்கப்புறமும் வரக்கூடிய குரூப் எக்ஸாமுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடுறாங்க. ஓகே, இப்போ இந்த டேக்குரிய எக்ஸ்பிளனேஷன் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க. ஒருவர் 4500க்கு 2 ஆண்டுகளுக்கு வட்டியாக 750 கொடுத்தால் வட்டி வீதம் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வட்டி கான்செப்டில் இது கூட்டு வட்டியா தனி வட்டியான்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்களான்னு பார்க்கணும். ஸோ இங்கே மென்ஷன் பண்ணலை, அதனால நம்ம என்ன பண்ணணும், இதை தனி வட்டியாக நம்ம அசூம் பண்ணிக்கலாம். அப்போ வட்டியாக 750 சொல்லிட்டாங்கல்ல, அப்போ இதான் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, அசல் வேல்யூ 4500, இதான் பிரின்சிபல் அமௌண்ட்டு. 2 ஆண்டுகள் என் வேல்யூ, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தான் கேட்டிருக்காங்க, ஆர் வேல்யூ. நீங்கள் PNR SI equal to PNR by 100 இதுலேயே நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ சப்ஸ்டியூட் பண்ணிங்க அப்படின்னா 750 ஈக்குவல் டு பிரின்சிபல் அமௌண்ட்டு 4500 into N value 2, R value தெரியாது, டிவைடட் பை 100. ஓகேவா? இதில் இந்த 2 0 இந்த 2 0 கேன்சல் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு 5ஆல் சிம்பிளை பண்ணோம்னா 9 5 45, இங்கே ஓரஞ்சு 5 பேலன்ஸ் 2, 25 5 25, 150ன்னு வரும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது 3ஆல் சிம்பிளை பண்ணால் மும்மூணா 9, இங்கே ஐமூணா 15, அப்போ 50ன்னு கிடைக்குமா? ஓகேவா? அடுத்து 2ஆல் சிம்பிளை பண்ணால் ஓ 2 2, இங்கே 25 2 50. இப்போது ஆர் வேல்யூ கண்டுபிடிக்கணும்னா இந்த 3ங்கிற நம்பர் இந்த சைட் டிவைடில் போகணும். அப்போ 25 டிவைட் பை 3 இதுதான் இதற்கான ஆன்சர். சிம்பிள். இப்போ நீங்கள் இதுக்கப்புறம் எதுவுமே சிம்பிளை பண்ணணும்னு அவசியம் இல்லை. டிவைடில் 3ன்னு வந்திருக்கா? அப்போ இந்த இடத்துல டிவைடில் 3ன்னு இருக்கா? இது அதற்கான ஆன்சர். ஓகே சார், ஒரு ஸ்டெப்பில் என்ன இருக்க போகுது? ஒரு செகண்ட்லேயே ஒரு ஸ்டெப்லேயுமே பார்த்தோம்னா நம்ம ஒரு 5 செகண்டாக நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறோம்னா அதுவுமே டைம் வேஸ்ட்டு தான். அப்போது இந்த மாதிரி வர்ற இதில் ஷுயராக உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா குயிக்காக அதுக்கான ஆன்சரை நோட் பண்ணிவிட்டு அடுத்த கொஸ்டின் போயிடணும். நம்ம இதை கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு தான் நம்ம போகணுங்கிற அவசியம் கிடையாது. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். செகண்ட் கொஸ்டின் பாருங்க. ரூபாய் 6000 அசலானது 4 ஆண்டுகள் தனி வட்டியுடன் சேர்த்து ரூபாய் 7200 தொகையாக அளிக்கிறது எனில், அதிகரிக்கிறது எனில் தனி வட்டிக்கான சதவீதம் காண்க. இங்கேயும் தனி வட்டின்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க, அதோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தான் இங்கே கேள்வி கேட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போது இந்த அமௌண்ட் அசல்னு தெரியும், பிரின்சிபல் அமௌண்ட்டு. இந்த அமௌண்ட்டுங்கிறது என்ன? தொகையாக மாறுது, அதாவது தனி வட்டியுடன் சேர்த்து அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க. அப்போ இதில் அசலும் வட்டியும் சேர்ந்து இருக்குது. இப்போ நீங்கள் என்னென்னா இதே அமௌண்ட்டை வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. வட்டி மட்டும் எவ்வளோன்னு பாருங்கள். இப்போது 7200ல் அசல் அமௌண்ட்டு 6000 போச்சுன்னா பேலன்ஸ் 1200 தான். இந்த மாதிரி சின்ன அமௌண்ட்டாக வச்சுக்கோங்க. எப்பயும் போல் simple interest equal to PNR by 100 இதில் சப்ஸ்டிட் பண்ணிடுங்க. Simple interest 1200, principal amount 6000, N value 4, rate of interest தெரியாது, டிவைட் பை 100. இப்போது இந்த 2 0 இந்த 2 0 கேன்சல் பண்ணிடலாம். இந்த ஒரு 0 இந்த ஒரு 0 கேன்சல் ஆயிரும். ஒரு 6 6 2 6 12. அப்போ 20ன்ட்டு இந்த இடத்துல வருமா? ஓகே, அடுத்து ஒரு நாள் 4 ஐநாங்க 20. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு? 5%. ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ இதுவும் simple interest compound interest concept தான். பாருங்கள், ஒரு குறிப்பிட்ட அசலானது 6 ஆண்டுகளில் ரூபாய் 8880 ஆகவும் 4 ஆண்டுகளில் 7920ஆகவும் மாறுகிறது எனில் அசலை காண்க அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கேயும் கூட்டு வட்டியாக தனி வட்டியான்னு மென்ஷன் பண்ணலை. அப்போ நம்ம தனி வட்டி கான்செப்டில் நம்ம சால்வ் பண்ணலாம். பெரிய அமௌண்ட் என்ன, பெரிய வருஷம் என்ன, 6 வருஷத்தில் 8880 மாறுது. அதே இது 4 வருஷத்தில் 7920 மாறுதுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ணோம்னா இதுக்கான டிஃப்ரென்ஸ் நம்ம பார்க்கணும். அப்போ டிஃப்ரென்ஸ் என்ன, 2 வருஷம்னு வருமா? 2 வருஷத்தில் எவ்வளவு டிஃப்ரென்ஸ் அமௌண்ட் இருக்குது? 0, இங்கே 6 அப்படின்னு வரும். நெக்ஸ்ட்டு 18ன்னு எடுத்துக்கலாம். 18ல் 9 போனுச்சுன்னா பேலன்ஸ் 9, இங்கே 7 7 கேன்சல் ஆயிரும். அப்போ 2 வருஷத்தில் இந்த 960 அப்படிங்கிறது வட்டி. ஓகே, இதை மறந்துடக்கூடாது. ஓகே, ஸோ இதுதான் வட்டி அமௌண்ட்டு, இதுதான் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு எடுத்துக்கணும். ஓகேவா? இப்போ இங்கே இவ்வளோ அமௌண்ட்டாக மாறுது மாறுதுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்களா, இதெல்லாம் மொத்த தொகை. அப்போ அசலோட அந்த வட்டியும் சேர்ந்து சேர்ந்து தான் ஒவ்வொரு வருஷமும் அந்த வட்டி சேர்ந்து தான் இவ்வளோ அமௌண்ட்டாக மாறி இருக்குது. ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம பிரின்சிபல் அமௌண்ட் கண்டுபிடிக்கிறதா மொத்த தொகையிலேருந்து அந்த வட்டியை மட்டும் மைனஸ் பண்ணால் நம்மளுக்கு பிரின்சிபல் அமௌண்ட் கிடச்சிருமா? அப்போ இங்கே மொத்த தொகை இருக்குது, வட்டியை மைனஸ் பண்ணணும். ஆனால் அதில் ஒரு கண்டிஷன் என்ன, இப்போது இந்த வருஷம் வந்து 4 வருஷமாக இருந்தால் அந்த வட்டியும் வந்து சேம் 4 வருஷத்துக்கான வட்டியாக இருக்கணும். இந்த மாதிரி கண்டிஷன் தான் இங்கே நம்ம அப்ளை பண்ணணும். ஒருவேளை நீங்கள் 6 வருஷத்தை எடுத்தீங்கன்னா 6 வருஷத்துக்கான வட்டியை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டு தான் சப்ராக்ட் பண்ணணும். ஓகேவா? அப்போ 2 வருஷத்துக்கு 960 ரூபா வட்டினா இன்னொரு 2 வருஷங்கிற போது இது அடுத்து அப்படியே டபுள் ஆயிருமா? அப்போ 0 12க்கு 2 பேலன்ஸ் 1 9 0.1 19. இதுதான் 4 வருஷத்துக்கான வட்டி. புரிஞ்சா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம், 4 வருஷத்துக்கான வட்டியையும் 4 வருஷத்துக்கான தொகையிலேருந்தே மைனஸ் பண்ணிடலாம். அப்போ 7920லேருந்து 1920 போணுச்சு அப்படின்னா பேலன்ஸ் 6000ங்கிறது தான் நம்மளுக்கு தேவையான பிரின்சிபல் அமௌண்ட்டு. ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ இதெல்லாம் நீங்கள் அடிக்கடி கேட்குற கொஸ்டின் தான், ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டு இருக்க கொஸ்டின் தான். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட்டும் வட்டி கான்செப்ட் தான். நாலாவது கொஸ்டின் பாருங்க. ஒரு குறிப்பிட்ட அசலானது 8% வட்டி வீதத்தில் எத்தனை ஆண்டுகளில் 3 மடங்காகும் அப்படின்னு கொஸ்டின் இருக்காங்க. இந்த மாதிரி மடங்கு 3 மடங்கு வட்டி வீதம் கொடுத்து எத்தனை ஆண்டுகள் கேட்டாங்கன்னா ரொம்ப சிம்பிளானதான். 3 மடங்கு அப்படிங்கிறதுல ஒன்றை குறைச்சிருங்க. ஒன்றை குறைச்சிட்டிங்கன்னா 2ன்னு வருமா? அந்த 2ஐ நீங்கள் 100ஆல் மல்டிபிள் பண்ணால் 200. எப்பயுமே வந்து மடங்கு -1 இன்ட்டு 100 டிவைடட் பை அவங்க ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுத்தா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு என் வேல்யூ கொடுத்து அவங்க ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு கேட்பாங்க. அப்போ என் வேல்யூ நம்ம கீழே நோட் பண்ணிக்கலாம். ஒருவேளை ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுத்து என் வேல்யூ கேட்பாங்க. இப்போ எத்தனை ஆண்டுகள் அப்படின்னு இருக்கா, அப்போ எது கொடுத்துருக்காங்களோ அது டிவைட் நோட் பண்ணிக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், மடங்கு 3லேருந்து 1 குறைச்சிட்டு 2 நோட் பண்ணேன். அதை நான் 100ஆல் மல்டிபிள் பண்ணேன், 200 கிடச்சி டிவைடட் பை அந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் மட்டும். பாருங்கள், நீங்கள் 4ஆலே அடிச்சு கொடுத்தா இங்கே 2ன்னு வரும், இங்கே 50 அப்படின்னு வரும். அடுத்து 1 2 2 25 2. அப்போது 25 வருஷம் அப்படிங்கிறது தான் இதற்கான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ ஈஸியான ஷார்ட்கட் தான். நீங்கள் இதை மைண்டில் வச்சிட்டிங்க அப்படின்னாவே இந்த மாதிரி மடங்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு அப்படின்னு வந்திருக்கனால மடங்கை ஒன்றை குறைச்சிட்டு 100ஆல் மல்டி பண்ணும், 200/8, அவ்வளோதான். சிம்பிளாக இந்த ஒன்றை மட்டுமே நீங்கள் போட்டு சிம்பிளை பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. கீழ்கண்ட தொடரில் எத்தனை 4 என்ற எண்ணுக்கு முன்னால் 7 என்ற எண்ணும் உடனே தொடர்ந்து 3 என்ற எண்ணும் வராமல் இருப்பதை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டாங்க. இது ரீசனிங் கான்செப்ட். ஓகே, ஸோ இது ரீசனிங் கான்செப்ட். நல்லா அந்த கொஸ்டின் கொடுத்துருக்க கொஸ்டின் நல்லா கவனிக்கணும். 4 என்ற எண்ணுக்கு முன்னால், அப்போ 4ங்கிற நம்பர் அதுக்கு முன்னாடி என்ன வரணும், 7 என்ற எண்ணும் வரணும், 7ன்னு வரணும். ஆனால் உடனே தொடர்ந்து 3 என்ற எண் வராமல் இருக்கணும். 3ங்க இதை உடனே தொடர்ந்து 3, இப்போ 743ன்ட்டு வராமல் இருந்து 4 வரணும், 7 வரணும். ஆனால் அதுக்கு அடுத்து 3 வரக்கூடாது. இந்த கண்டிஷன் தான் அவங்க சொல்கிறது. ஓகே, நல்லா கவனிச்சுக்கணும். அப்படி பாருங்கள், நீங்கள் 7 4 இதை மட்டும் பாருங்கள். இப்போ 7 இருக்குது, 4, அதே போல் இங்கே 7 4, இங்கே 7 4, இங்கே 4 7 4. இப்போ இதுக்கு அடுத்து இங்கே 3ன்னு வந்திருக்கா, அப்போ இதை சேர்க்கக்கூடாது. அதே போல் இங்கே லாஸ்ட்டில் கவனிச்சுன்னா இதுக்கு அடுத்து இந்த 7 4க்கு அடுத்து 3 வந்திருக்கு, இதையும் சேர்க்கக்கூடாது. இது இல்லாமல் 7 4 1ன்னு வந்திருக்கு, அதே போல் 7 4 2ன்னு வந்திருக்கு. அப்போ 2 நம்பர் இந்த செட்டு வந்திருக்கா.
ஆப்ஷன்ஸ் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். வேலை முடிஞ்சா? ஸோ கொடுத்துருக்க கொஸ்டினை நல்லா கவனிக்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, ப்ராபபிலிட்டி கான்செப்ட் வந்து கேட்டிருக்காங்க. கொஸ்டின் நம்பர் 6, ஒரு சீரான பகடையை உருட்டும் போது ஒரு இரட்டை எண் அல்லது மூன்றின் மடங்கு பெறுவதற்கான நிகழ்தகவு என்ன? இப்போ இங்கே பகடை எத்தனை பகடை? ஒரே ஒரு பகடை தான். அப்போ மொத்த பாசிபிலிட்டி 6 அப்படின்னு இருக்கும். அதில் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறது ஓர் இரட்டை எண் கிடைக்கணும். அப்போது என்னன்னு பாருங்க, 2 4 6 இதுதான் வந்துட்டு அந்த இரட்டை எண். ஓகே, அடுத்தது மூன்றின் மடங்கு அப்படிங்கிறம்போது இங்கே 3 6 இதுதான் வந்து மூன்றோட மடங்கு. இதில் 6 அப்படிங்கிறது ஆல்ரெடி ரிப்பீட் ஆயிடுச்சா? ஆல்ரெடி வந்துருச்சு. அப்போ இதை கேன்சல் பண்ணிடலாம். அப்போ மீதி என்ன இருக்குது? 2 4 6, அப்புறம் அந்த அடுத்த கண்டிஷனை சொல்லியிருக்க 3. மொத்தத்துக்கு எத்தனை பாசிபிலிட்டி? 4 பாசிபிலிட்டி இருக்கா? அப்போ 4/6 இதை நீங்கள் அடிச்சு கொடுத்தா 2/3 அப்படிங்கிறது இருக்கும். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சா? ஸோ அல்லது அப்படிங்கிற கான்செப்டில் கொடுத்துருப்பாங்க. அப்போ நம்ம ஆட் பண்ணணும். அதிலே ஃபஸ்ட்டு சொல்லியிருக்க கண்டிஷனுக்குள்ளே வரக்கூடிய நம்பர் செகண்ட் கண்டிஷனுக்குள்ளே ரிப்பீட் ஆகிடக்கூடாது. அந்த ரிப்பீட் ஆகிறத கேன்சல் பண்ணிடணும். ரொம்ப ஈஸியாகவே ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? ஸோ நான் இண்டிவிஜுவல் டாப்பிக்கான வீடியோஸும் நம்மளோட பேட்சில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை நல்லா தெளிவாக யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒவ்வொரு டாப்பிக்லையுமே நிறையா ஷார்ட்கட் இருக்கும், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். 48 ஆண்கள் ஒரு வேளை நாளொன்றுக்கு 7 மணி நேரம் வேலை செய்து 24 நாட்களில் முடிப்பார் எனில் 28 ஆண்கள் அதே வேலையை நாளொன்றுக்கு 8 மணி நேரம் வேலை செய்ய ஆகும் நாட்கள் எத்தனை அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. டைம் அண்ட் ஒர்க்கில் இருந்து தான். ரொம்ப சிம்பிளாகவே பர்சன் ஹவர்ஸ் டேஸ் இந்த கான்செப்ட்டு. அப்போ 48 ஆண்கள் 7 மணி நேரம் வேலை பார்த்து 24 நாளில் முடித்தா 28 ஆண்கள் நாளொன்றுக்கு 8 மணி நேரம் வேலை பார்த்து எத்தனை நாட்கள் முடிப்பார்? இதவே சிம்பிளை பண்ணால் நம்மளுக்கு தேவையான ஆன்சர் கிடச்சிரும். ஓரெட்டு 8, மூவட்டா 24, ஓரேழு 7, இங்கே 4 ஏழா 28, ஒரு நாள் 4, 21 × 4 48. இப்போ மல்டி பண்ண நம்பர் என்ன? 3 21, 3 × 21. இதுக்கப்புறம் சிம்பிளை பண்ணுற மாதிரி இருக்கா? அவ்வளோதான். 3 × 21. சாரி, இங்கே நான் 48ஐயும் 4ஐயும் அடிச்சு கொடுக்கும்போது என்ன? ஒரு நாள் 4 12. ஓகே, 12 நாளாக 48. இந்த இடத்துல நான் மிஸ்டேக் பண்ணிட்டேன். ஓகேங்களா? இப்போது 3 × 12 36. ஸோ 36 தான் அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ இங்கே நான் கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணிட்டேன், சாரி. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். ஒரு சாய் சதுரத்தின் பரப்பளவு 100 சதுர சென்டிமீட்டர் மற்றும் ஒரு மூலைவிட்டத்தின் அளவு 8 சென்டிமீட்டர் எனில் மற்றொரு மூலைவிட்டத்தின் அளவை காண்க. ஸோ சாய் சதுரம் மென்சுரேஷன் 2D concept, Sai சதுரம் அதோட மூலைவிட்டம் கேட்டிருக்காங்க. இப்போ பரப்பளவில் ஃபார்முலா, பரப்பளவு ஈக்குவல் டு 1/2 into D1 into D2, அவ்வளோதான். இதுதான் அதற்கான ஃபார்முலா. 1/2 நோட் பண்ணிக்கலாம். D1 என்ன?
பரப்பளவு 100, D1 value 8, D2ஓட value தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது 1 2 2, 4 2 8, 1 4 4, 25 4 100. அப்போ எக்ஸோட வேல்யூ 25. ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. 14 சென்டிமீட்டர் அகலம் கொண்ட ஒரு செவ்வக வடிவத்தாளின் அகல பக்கங்களை ஒருங்கிணைத்து 20 சென்டிமீட்டர் ஆரம் கொண்ட ஒரு உருளையை உருவாக்கினால் அதன் கன அளவு என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு இது ஒரு செவ்வகத்தாள் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அதோட அகலம். அப்போ செவ்வகத்தாள் இந்த மாதிரி இருக்கும், அகலம் 14 சென்டிமீட்டர். ஓகேவா? இப்போ அதை அகலத்தை வந்து ஒன்றிணைத்து அப்படிங்கிறம்போது இது அப்படியே ரோல் பண்ணுறாங்க. ரோல் பண்ணி என்னவா கிடைக்குது? ஒரு உருளையாக கிடைக்குது. உருளையாக மாற்றுறாங்க. ஓகேவா? ஸோ அப்போ இந்த 14 சென்டிமீட்டர் அகலங்கிறது இந்த உருளையோட ஹைட்டாக மாறிடும். ஓகேவா? 14 அப்படிங்கிறது உருளையோட ஹைட்டாக மாறிடும். அதோட ரேடியஸ் இங்கே மென்ஷன் பண்ணிட்டாங்க, 20 சென்டிமீட்டர். ரேடியஸ் என்ன? 20 சென்டிமீட்டர். இப்போ அவங்க கேட்டிருக்கிறது என்ன? உருளையோட கன அளவு என்ன அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போது உருளையோட கன அளவுக்கான ஃபார்முலா என்ன? Pi r square h. இப்போ நம்ம பை வேல்யூ 22/7ன்னு வச்சுக்கலாம். ஆர் வேல்யூ இங்கே 20. அப்போ 20 இன்ட்டு 20 இன்ட்டு ஹச்சோட வேல்யூ 14. இதை சப்ஸ்டிட் பண்ணுங்கள். 1 2 2, இங்கே 2 4, 2 2 4, 4 2 8. அப்போ இங்கே 800ன்னு வருமா? இது எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணால் 800ன்னு வரும். இப்போ 800 இன்ட்டு 22 தான். இப்போ 8ஐயும் நீங்கள் 22 மட்டும் மல்டிப்ளை பண்ணுங்கள். 8 2 16க்கு 6, பேலன்ஸ் 1. மறுபடியும் 8 2 16 1 17, இந்த 00. அப்போது 17,600ங்கிறத அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சா? ஸோ ஃபார்முலா நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்து அவங்க பண்ணியிருக்க சேஞ்சஸை நல்லா தெளிவாக புரிஞ்சிருக்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இதுவும் மென்சுரேஷன் 2D கான்செப்ட்ல இருந்து ஒரு இணையரத்தின் அடிப்பக்கம் அது உயரத்தை போல் 3 மடங்கு, உயரம் 8 சென்டிமீட்டர் எனில் பரப்பு என்ன? இப்போ இணையரத்துக்கான பரப்பு என்ன? B into H. இப்போது உயரத்தோட வேல்யூ 8 சென்டிமீட்டருங்கிறது கொடுத்துருக்காங்க. சாரி, 8ன்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்த அடிப்பக்கம் பேஸோட வேல்யூ என்ன? உயரத்தோட போல் 3 மடங்குன்னு சொல்லிட்டாங்கல்ல. அப்போ உயரம் 8னா பேஸ் வேல்யூ என்ன? இந்த 8ஓட 3 மடங்கு மூவட்டா 24. இங்கே 24ங்கிறத நோட் பண்ணிடலாம். இப்போ இதை நீங்கள் மல்டி பண்ணால் நமக்கு தேவையான ஆன்சர் வந்துடும். 9 நாங்க 9 சாரி 8 நாங்க 32க்கு 2, பேலன்ஸ் 3, 8 2 16 3 19, 192 தான் பரப்பளவு. ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். 11வது கொஸ்டின் பாருங்க. 2y - 6, 2y² - 18 இவற்றோட மீப்போமா காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. மீப்போனா எல்சிஎம். இப்போ ஃபஸ்ட்டு 2y - 6 இதை எப்படி சேஞ்ச் பண்ணலாம்? ரெண்டை மட்டும் காமனாக எடுங்க.
y minus 3 அப்படின்னு வரும். ஓகேவா? அடுத்தது 2y square minus 18. இதில் ஃபஸ்ட்டு ரெண்டை காமன் எடுங்க, என்ன வரும்? ஒய் ஸ்கொயர் மைனஸ் 9 2 தானே 18, அப்போ 9ன்னு வரும். நெக்ஸ்ட்டு இதை எப்படி நம்ம சேஞ்ச் பண்ணலாம்? ஒய் ஸ்கொயர் மைனஸ் 3 ஸ்கொயர் நம்ம சேஞ்ச் பண்ணலாம். இது a square minus b square ஃபார்மேட்டில் வந்துச்சா? அப்போது a minus b into a plus b, இதுதான் அதற்கான வேல்யூ. இப்போ இது ரெண்டில் எல்சிஎம் கேட்டிருக்கனால ஃபஸ்ட்டு காமனாக இருக்க டைம் நம்ம எடுத்துக்கணும். ஒய் மைனஸ் 3 தானே இங்கே காமனாக இருக்குது. ஸோ அப்போ ஆன்சர் ஒய் மைனஸ் 3. இந்த முன்னாடி இருக்க இந்த ரெண்டை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒய் ப்ளஸ் 3 இருக்கா? ஸோ இது அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு நபர் ஒவ்வொரு ஆண்டும் அதற்கு முந்தைய ஆண்டு சேமித்த தொகையில் பாதியை சேமிக்கிறார். 6 ஆண்டுகளில் அவர் 7875 சேமித்தார் எனில் முதல் ஆண்டில் அவர் சேமித்த தொகை எவ்வளவு அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது வந்து நீங்கள் கூட்டுத்தொடர் வரிசை Sn equal to n by 2 into 2a plus n minus 1 into d, இந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணி நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். ஏன்னா இதில் ஏ வேல்யூ நீங்கள் கண்டுபிடிக்கலாம். என்னோட வேல்யூ 6. ஓகே, 6 ஆண்டுகள் மென்ஷன் பண்ணிட்டாங்கல்ல. எஸ்என்னோட வேல்யூ இந்த 7875. அடுத்து டியோட வேல்யூ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு ஆண்டும் சேமித்த தொகையில் பாதியை சேமிக்கிறார் அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டாங்கல்ல, அப்போ அந்த 1/2. நீங்கள் இந்த ஃபார்முலா வச்சு சப்ஸ்டியூட் பண்ணலாம் தான், சப்ஸ்டியூட் பண்ணி சிம்பிளை பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். ஆனால் நான் இந்த கொஸ்டினுக்கு நான் என்ன ரெஃபர் பண்ணேன் அப்படின்னா, ரொம்ப சிம்பிளானது. நீங்கள் ஆப்ஷனில் இருந்தும் கூட நீங்கள் எடுக்கலாம். ஆப்ஷனில் இருந்து நீங்கள் இதற்கான ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். இப்போ ஒருவேளை ஏ வேல்யூ தானே இங்கே கேட்டிருக்காங்க, முதல் ஆண்டில் சேமித்த தொகை தானே. ஒருவேளை 2600 இருந்தால் ஒவ்வொரு வருஷமும் என்ன முந்தைய ஆண்டு சேமித்த தொகையில் பாதியை சேமிக்கலாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்களே. இது மொதல் வருஷம். ரெண்டாவது வருஷம் என்ன ஆகும்? இதில் பாதி 1300ன்னு வரும். அடுத்து மூணாவது வருஷம் என்ன ஆகும்? இதில் பாதி, அப்போது 600 650. அடுத்து நாலாவது பாருங்கள், இதில் நீங்கள் பாதி, இதில் பாதினா 3, நெக்ஸ்ட்டு 2 5ன்னு வரும். இப்போ இதுக்கு அடுத்து நீங்கள் அஞ்சாவதுன்னு வரும்போது இதில் பாதி அப்படின்னா 0.25ன்னு வருமா? ஸோ இங்கே ஆக்சுவலாக முழுசாக 7875ன்னு முழு வேல்யூ தான் கிடைக்கணும். ஆனால் இங்கே 0.25 வந்துச்சு அப்படின்னா இதுக்கு அடுத்து எல்லாமே அந்த பாயிண்டில் தான் கிடைக்கும். அப்போது இந்த முதல் அமௌண்ட்டு தவறு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இப்போ அதே இதில் நீங்கள் ஆப்ஷன் பி 3000 எடுத்துக்கோங்க. 3000னா அதில் பாதி 1500, அதில் பாதி 750. அதாவது மொத்தம் 6ன்னு வர்றதுக்கு முன்னாடியே இங்கே 5ல் வந்து முடிஞ்சு அப்படின்னாவே 0.25 வந்துடும். அதாவது 5ல் முடிஞ்சு அப்படின்னாவே 0.25 வந்துடும். இப்போ 750, 750ல் பாதி என்ன? 750ல் பாதி 3 7 5. இப்போ இங்கேயும் பாருங்கள் 5ல் முடிஞ்சிருக்கு. அப்போது கண்டிப்பாக அடுத்தது நான் அதில் பாதிங்கிறம்போது 0.25 அப்படிங்கிற மாதிரி வந்துடும். அப்போது இதுவும் வராது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே போல் நீங்கள் 1500ன்னு எடுத்தீங்க அப்படின்னா அதில் பாதி அதில் பாதிங்கிறம்போது மொத்த அமௌண்ட்டு 7875 வராது.
அப்போது 4000ங்கிறத அது கரெக்டாக வரும். பாருங்கள், இப்போ 4000, அதில் பாதி 2000, அதில் பாதி 1000, அதில் பாதி 500, அதுலேயும் பாதி 250. இப்போ ஆறாவது இதில் தான் 5 வருது. அப்போ இங்கே என்ன வரும்? 125ன்னு வருமா? இப்போ எல்லாத்தையும் நம்ம கூட்டும்போது 5னே முடியுது. அப்போ இங்கே 7875இல் உங்களுக்கு லாஸ்ட்டில் 5 வரும். இது எல்லாத்தையும் கூட்டி பாருங்கள், 7875 வந்துடும். ரிஸ்கே இல்லாமல் இந்த மாதிரி கூட நம்ம கண்டுபிடிக்கலாம். ஓகே, ஃபார்முலா எதுவுமே யூஸ் பண்ணாமல் கூட நம்ம இப்படி கண்டுபிடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். 13வது கொஸ்டின் பாருங்கள். 2, 6, 14, 30 என்ற தொடரின் அடுத்த எண்ணை காண்க. ஸோ இங்கே நம்பர் சீரீஸில் ரீசனிங்கில் நம்பர் சீரீஸ். இப்போ 2ஓட 6 அப்படின்னா மொத்தம் எவ்வளோ கூட்டியிருக்காங்க? இப்போ இதுலேருந்து 4 கூட்டியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து 6லேருந்து 14 அப்படிங்கிறம்போது இங்கே எவ்வளோ எத்தனை கூட்டியிருக்காங்க? 8 அப்படிங்கிறத கூட்டியிருக்காங்களா? அடுத்து 14லேருந்து 30 அப்படின்னா இதுலேருந்து எத்தனை கூட்டியிருக்காங்க? 16 கூட்டியிருக்காங்க. அப்போ நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா 4 அப்படியே டபுள் ஆகுது, 8ன்னு கிடச்சிருக்கு. அடுத்து 8 டபுள் ஆகிருக்கு, 16ன்னு கிடச்சிருக்கு. அடுத்து 16 டபுள் ஆகும். 16 டபுள் ஆயிருந்துச்சு அப்படின்னா அதுதான் இங்கே ஆட் பண்ண 30ஓட ஆட் பண்ண வேண்டிய நம்பர். 16 × 2 32. அப்போ 30 + 32 எவ்வளோ வரும்? 62ன்னு வரும். ஸோ 62 தான் அதற்கான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஸோ இது வரைக்கும் நம்ம 13 கொஸ்டின் நம்ம பார்த்துருக்கோம். 13 கொஸ்டின் ஃபஸ்ட்டு பார்ட் நம்ம பார்த்துருக்கோம். அடுத்த ரிமைனிங் 12 கொஸ்டின் செகண்ட் பார்ட்டில் பார்க்கலாம். ஸோ அதோட கம்யூனிட்டி தான் ஃபுல்லாக நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கான மார்க் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணலாம். அடுத்த பார்ட்டில் மீட் பண்ணுவோம்.